பழனிசாமி எதை வேணாலும் பேசுவார், உங்களுக்கு தெரியும். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் துரோகம்தான். துரோகம் அது அவரை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அம்மாவுடைய கட்சியாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் துரோகம்தான். இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்குன்னா அதுக்கு பழனிசாமி இன் மறைமுக உதவி தான். இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பது தொகுதியில் வெற்றி பெற முடிந்தது என்றால் அதுக்கு பழனிசாமி தனியாக வேட்பாளர் நிறுத்தியது தான் காரணமே தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இதில் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், புரட்சித் தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த அந்த இயக்கம், அந்த வெற்றி சின்னமான இரட்டை இலை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பழனிசாமியின் மூலம் உதவியாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் நம்புகிறோம்.